Hi friends, எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்துட்டிங்கன்னா, மாமா ஊருக்கு அனு அனுப்புகிற அன்றைக்கி முந்தின நாள் நான் என்னெல்லாம் பண்ணியிருந்தேன் அப்படிங்கிறத சொல்லி பார்த்துடலாம். மாமா வந்து மண்டே கிளம்புறதா இருந்துச்சு இல்லைங்களா? மண்டே மார்னிங்லேருந்தே மாமாவுக்கு பிடிச்சதெல்லாம் சமைச்சிட்டு இருந்தேன். ஸோ மாமாவுக்கு ரொம்ப பிடிச்சது பார்த்துட்டிங்கன்னா முருங்கைக்காய் சாம்பார் விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பீக்கங்காய் செஞ்சுருந்தேன், ரசம், தயிர், ஒயிட் ரைஸு, அப்புறம் கொஞ்சம் சாதம், நேத்தியோட சாதம் மீதி இருந்துச்சு, அதை வந்து தண்ணி ஊற்றி வச்சுருந்தேன். இது எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி பாப்பாவுமே ஸ்கூலுக்கு டிஃபன் கட்டி அனுப்பி வச்சாச்சுங்க. மாமா கிளம்புற அன்னைக்கு அந்த டேட் அன்னைக்கு பார்த்துட்டிங்கன்னா எனக்கு கிளாஸ் இருந்துச்சு. ஸோ அவசர அவசரமாக வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு நான் கிளாஸுக்குமே கிளம்பி போயாச்சு. Because நம்ம வந்துட்டு கிளாஸஸ்க்கு வந்து லீவ் போட முடியாது இல்லைங்களா, அதனால தான். பின்னாடி பார்த்துட்டிங்கன்னா மாமாக்கான பேக்கெல்லாம் பேக் பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டோம். அன்றைக்கி ஜூம்பா அண்ட் ஆரி கிளாஸ் ரெண்டுமே இருந்துச்சு. ரெண்டும் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. டான்ஸ் கிளாஸ் எல்லாமே நான் லீவ் விட்டுருந்தேன். ஏன்னு பார்த்துட்டிங்கன்னா மாமாவுக்கு வந்து தொக்கு ஏதாவது செஞ்சு கொடுத்து அனுப்பலாம், போகணுன்னே சமைக்கணுன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்குமே அப்படின்னு நினச்சி நான் தொக்கெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துருந்தேன். என்ன தொக்கெல்லாம் பண்ணியிருந்தேன்னு பார்த்துட்டிங்கன்னா தக்காளி, பூண்டு, அதுக்கப்புறம் வந்துட்டு பூண்டு பொடி, தக்காளி தொக்கு, தென் வந்து புளி சாதம் அந்த இதுவும் ரெடி பண்ணியிருந்தேன். இது ரொம்ப ஈஸி. ஒரு பத்து தக்காளியை சாப் பண்ணி எடுத்துக்கோங்க, பத்து பல் பூண்டு போட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் ஒட்டுக்கா போட்டு இந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு பேனில் வந்து ஒரு எண்ணெய் வந்து இதுக்கு கொஞ்சம் சேர்த்து ஊற்றணும். ஏன்னா ஊறுகாய் ஊறுகாய் மாதிரி நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். லாங் டேர்ம் யூஸ் பண்ணுங்கிறதுனால எண்ணெய் நிறைய ஊற்றி எண்ணெய் காஞ்சோடனே கடுகு போட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த தக்காளி பேஸ்ட்டு ஊற்றிடலாம். இது வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்கும், பட் அல்டிமேட்டு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சாப்பிட்றதுக்கு அது அந்த எண்ணெயிலேயே வெந்து வரப்போ சூப்பராக இருக்கும். லாங் டேர்ம் வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜ் இல்லைனாலுமே நம்ம வந்து ஒன் ஆர் டூ மந்த்ஸ் நம்ம வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். தண்ணி படாமல் யூஸ் பண்ணிங்கன்னா டூ மந்த்ஸ் வரைக்குமே நல்லாயிருக்கும். என் தம்பி ஊருக்கு, அதாவது லண்டன் போகிறப்போ இதெல்லாம் நான் ப்ரிப்பேர் பண்ணி கொடுப்பேன். அதே மாதிரி தான் மாமாக்குமே ரெடி பண்ணியிருந்தேன். தென் கொஞ்சம் வந்துட்டு நம்ம தண்ணி ஊற்றணும். ரொம்ப தண்ணி ஊற்றிடக்கூடாது, ஏன்னா தக்காளியிலேருந்துமே தண்ணி வரும். அதனால் ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி மட்டும் ஊற்றிட்டு நல்லா கலக்கி கொடுத்து இது வேகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு half an hour to forty five minutes time எடுத்துக்கோங்க. ஆனால் ஸ்லோவில் சிம்மில் வச்சுட்டு நல்லா வந்து கொதி வரட்டும்னு சொல்லி விட்டாச்சு. அடுத்தது வந்து பருப்பு பொடி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பருப்பு பொடிக்கு என்னெல்லாம் தேவைன்னு பார்த்துட்டிங்கன்னா துவரப்பருப்பு, கடலைப்பருப்பு, தென் பொட்டுக்கடலை, உளுந்து, வெள்ளை உளுந்து, தென் வரமிளகாய், பாசிப்பருப்பு, இது எல்லாமே வந்து மூணு மூணு ஸ்பூன் வந்து ரேஷியோங்க. இதில் வேறு ஒரு பெரிய ஒரு விஷயமே கிடையாது, ரொம்ப ஈஸி. ஒரு கட்டை அளவுக்கு பூண்டு இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு என்ன பண்ணியிருந்தேன்னு பார்த்துட்டிங்கன்னா சிம்மில் அடுப்பில் வச்சுட்டு ரொம்ப வந்து எதுவுமே சேர்த்தக்கூடாது. ட்ரையாகவே பருப்பு எல்லாத்தையும் கோல்டன் கலர் வர்ற அளவுக்கு வறுத்தெடுக்கணும். இந்த அளவுக்கு இருக்கணும், ரொம்ப கரைஞ்சிரவும் கூடாது. கரைஞ்சிருச்சுனாலும் டேஸ்ட் மாறிடும். அதனால இந்த அளவுக்கு வந்து நல்ல கோல்டன் கலரில் நான் சொன்ன பருப்பு எல்லாத்தையுமே மூணு ஸ்பூன் வறுத்தெடுத்துட்டு கடைசியாக வந்து பூண்டை மட்டும் நெய்யில் வந்து வறுக்கணும். ஏன்னா அப்போ தான் நம்ம பொடிச்சா பொடியிற அளவுக்கு நல்லா பொடி மாதிரி ஆயிரும். இந்த மாதிரி வரணுங்க. இந்த அளவுக்கு பூண்டு சிம்லேயே வச்சு நல்லா வறுத்து கொடுக்கணும். தென் கருகாப்பிலுமே நல்லா வந்து காஞ்ச கருகாப்பிலாக வறுத்து எடுத்துக்கணும். இது எல்லாத்தையும் ஒட்டுக்கா போட்டு அரைச்சி திப்பி திப்பியாக இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி இல்லாமல் பவுடராக வந்து சலிச்சு எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே எனக்கு தக்காளி தொக்குமே நல்லா வந்துட்டு திரண்டு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த அளவுக்கு நம்ம ஊற்றின எண்ணெய்லாம் மேலே கசிஞ்சு வந்துருங்க. இந்த அளவுக்கு நல்லா ரெடி பண்ணிட்டிங்கன்னா செம அல்டிமேட்டாக இருக்கும். அதை அடுப்பு ஆஃப் பண்ணி ஆறருக்கு விட்டுட்டு இப்போ வந்து பவுடருமே நான் அரைச்சி எடுக்க போகிறேன். இதுக்கு இடையில என்ன பண்ணியிருந்தேன்னா கொஞ்சமாக சின்ன வெங்காயம் தொளிச்சு வச்சுருந்தாங்க. புளி சாதத்துக்கு வந்து ரெடி பண்ணியிருந்தேன். தென் இந்த மாதிரி போட்டுட்டு ஒரு தடவை நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறமா உப்பு சேர்த்துங்க. ஆரம்பத்துலேயே உப்பு சேர்த்த வேண்டாம். அப்புறம் பெருங்காயத்தூள் பெருங்காயத்தூள் தாராளமாக போடலாம். ஏன்னா லாங் டேர்ம் வச்சு யூஸ் பண்ணுறப்போ பருப்பு பொடியில் அதுதான் டேஸ்ட் வந்து அதிகமாக கொடுக்கும். அதே மாதிரி காரமுமே கொஞ்சம் சேர்த்து போடுங்க. ஒரு ஒன் ஆர் டூ டேஸில் காரம் வந்து கரெக்டாகிடும். இப்போ அதேமாரி ரெடி பண்ணி சளிச்சு எடுத்து வச்சுட்டு புளி சாதத்துக்குமே ரெடி பண்ணிட்டேன். இது எல்லாமே நான் வந்து மத்தியானம் ஒரு டுவெல் ஓ கிளாக் ஸ்டார்ட் பண்ணி த்ரீ ஓ கிளாக் வரைக்கும் போச்சுங்க. இதுக்கு இடையில நானும் மாமாவும் லஞ்ச் சாப்பிட்ருந்தோம். சாப்பிட்டு அந்த லஞ்ச் சாப்பிட்ட பாத்திரத்தெல்லாம் எடுத்து கழுகுறதுக்கு வச்சுட்டு மாமா வந்து பாப்பாவை கூப்பிட்டு வந்துடுறேன்னு சொல்லி போயிட்டாங்க. இந்த மீன் கேப்பில் நான் என்ன பண்ணியிருந்தேன்னா புளி சாதம் வந்து அங்கே புளி அந்த புளியோதரை தொக்கு ரெடி ஆகிட்டுருக்கு. இதுக்கு இடையில நான் வந்துட்டு தக்காளியை வந்துட்டு ஜாருக்கு கன்வெர்ட் பண்ணிகிட்ருக்கேன். கிளப் மாமா வந்து கிளம்ப போகிறாரு அப்படின்னு சொல்கிற வரைக்கும் எங்களுக்கு வந்து கஷ்டமாக இல்லை. கிளம்புறாரு இன்றைக்கி கிளம்பிடுவாருங்கிறப்போ எனக்கும் பாப்பாவுக்கும் பயங்கர கஷ்டமாக இருந்துச்சு. தென் மாமா வாங்கிட்டு வந்து ஐஸ்கிரீம் எல்லாம் சாப்பிட்டு செம்ம ஜாலியாக, அதாவது மாமா என்ன வாங்கிட்டு வந்து கொடுத்தாலும் அந்த அந்த ஒரு ஒன் வீக்கு சாப்பிட்ருந்தோம். வேண்டானே சொல்லவே இல்லை. நான் ஃபஸ்ட்டு வந்து நான் டயட்டில் இருக்கேன், நான் இதை சாப்பிட மாட்டேன் அதை சாப்பிட மாட்டேன்லாம் சொன்னேன். பட் இந்த ஒரு ஒன் வீக்காக மாமா என்ன வாங்கி கொடுத்தாலும் சரி சாப்பிட்டுக்கிறது. அதுக்கப்புறமா ஈவினிங் ஆகிடுச்சு இல்லைங்களா, பாப்பாவுமே ஸ்கூல்லேருந்து வந்ததுக்கப்புறமா டியூஷனும் போகல. மேடம் வந்துட்டு அன்றைக்கி கட் அடிச்சிட்டாங்க. அப்பா கூட கொஞ்சிட்டே இருந்துக்கிறேன், அப்பா ஊருக்கு போயிடுவார் இல்லைம்மா அப்படியெல்லாம் கதை பேசிகிட்டு இருந்துட்டா. தென் ஈவினிங்க்கு வந்து பஜ்ஜி ஏதாவது செஞ்சு டீ வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி பஜ்ஜி சுடுறதுக்காக மிளகா பஜ்ஜி வந்து கட் பண்ணிகிட்டு இருந்தேன். தென் நிறைய சிஸ்டர்ஸ் வந்து சொல்லியிருந்தீங்க, எனக்கும் இப்படி தான் சிஸ்டர், நானும் என் ஹஸ்பண்டை விட்டு தான் இருக்கேன், என்னால் உங்கள் ஃபீலிங் வந்து ரிலேட் பண்ணிக்க முடியுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. எனக்கு அதை பார்க்குறப்போ ஓகே நம்மள மாதிரியும் இருக்காங்க, இப்படியும் வந்து எல்லாருமே வந்து ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க அப்படிங்கிறது எனக்கு புரிஞ்சிட்டேன். தென் இதே மாதிரி ஒரு இது வந்து இன்சிடெண்ட் வந்து நான் கல்யாணம் ஆகி டூ மந்த்ஸ்லேயோ த்ரீ மந்த்ஸ்லேயோ வந்துச்சுங்க. நல்ல செம ஹைக்கோட மாமாவுக்கு வந்து ஒரு ஜாப் கிடச்சிச்சு. அப்போ நான் இதே மாதிரி அழுது தான் வந்து நான் போக வேண்டான்னு சொல்லி சொல்லிட்டேன். ஸோ அந்த டைமில் வந்து மாமா போயிருந்தாங்கன்னா இனியுமே வந்து ரொம்ப ட்ரமாட்டிக் சேஞ்ச் இருந்திருக்கும் எங்களோட லைஃப்பில், அதாவது அவரோட கெரியரில் நல்ல சேஞ்சஸ் இருந்திருக்கும். அப்போ வந்து சென்டிமெண்டல் ஃபூலாக இருந்து அவர் போகக்கூடாதுன்னு சொல்லி ஸ்டாப் பண்ணி அவரோட வளர்ச்சியை வந்து நான் தடுத்துட்டதாக தான் நினச்சேன். ஸோ அந்த தப்பை திருப்பியும் நான் இப்போ பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுல நான் உறுதியாக இருந்தேன். என்னதான் எனக்கு ஃபீலிங்காக இருந்தாலுமே மாமா வந்து அவரோட ஜாபில் அவருக்கு ஹைக் கிடைக்குதுங்கிறது வந்துட்டு அவரோட இவ்வளோ நாள் பொட்டன்ஷியல் போட்டு அவர் பண்ண ஒர்க்குக்கான ஒரு அச்சீவ்மெண்ட்டாக தான் நான் நினைக்கிறேன். அந்த அச்சீவ்மெண்ட் என்னால் கெட்டு போகக்கூடாது அப்படிங்கிற ஒரே ஒரு ரீசனுக்காக தான் எல்லாத்தையும் நாங்கள் சாக்ரிஃபைஸ் பண்ணிவிட்டு நீங்கள் போயிட்டு வாங்க மாமா அப்படின்னு சொல்லி டாட்டா சொல்லி அனுப்புறதுக்கு நாங்கள் ரெடி ஆனோம். அதே மாதிரி அன்றைக்கி ஈவினிங் பஜ்ஜியெல்லாம் வச்சு கொடுத்தோன்னே மாமாக்குமே ஒரே ஹாப்பி தான். அண்ட் then பாப்பா கிட்டேயுமே நான் எக்ஸ்பிளைன் பண்ணேன், ஏன் அப்பா வந்து நம்மளை விட்டுட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. தென் வந்து சந்தகையுமே ரெடி ஆயாச்சுங்க. இந்த இயர் ஸ்டார்டிங்லேருந்தே எனக்கு வந்து என்னோடய தம்பியும் என்னோடய பையனும் வந்து ஹாஸ்டல் போயிட்டார். மாமாவும் வந்து இந்த மாதிரி சென்னை போகிறப்போ ரொம்ப வந்து கஷ்டமாக இருந்துச்சு. பட் அதே இது அந்த கஷ்டத்துலேயுமே ஒரு ஹாப்பினஸ் என்னென்னா, ரெண்டு பேருமே அவங்க லைஃபோட அச்சீவ்மெண்ட்ஸ்க்காக போயிருக்காங்க. அது நினைக்கிறப்ப ஹாப்பியாக தான் இருக்குது. எங்கள் வீட்டோட பில்லர்ஸ்னால் அது வந்து என்னோடய மாமாவும் என் பையனும் தான். ரெண்டு பேருமே அவங்களோட லைஃப்பில் வந்து இனியும் எங்களை வந்து இனியுமே நல்லா ஹாப்பியாக வச்சுக்கணும் அப்படிங்கிறக்காக தான் இந்த ஸ்டெப் எடுத்திருக்காரு அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை வந்து மனசுக்குள்ளே வச்சுட்டு நிறைய ஆசைகள் இருக்குங்க. பார்க்கலாம் கண்டிப்பாக. ஒன்றுன்னா நம்மளும் வந்து நம்ம லைஃப்பில் நம்ம நினைக்கிற கோலை ரீச் பண்ணணுன்னா சில விஷயங்களை விட்டு கொடுத்து போய் தான் ஆகணும் அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். இந்த மாதிரி நீங்கள் யாராவது ஃபீல் பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிறத சொல்லுங்கள். எனக்கு இப்போ அப்படி தான் இருக்குது. அவங்களோட சந்தோஷத்தை நம்ம என்றைக்குமே என்னோட சென்டிமெண்ட்னால அதை கெடுக்கக்கூடாது அப்படின்னு நினச்சேன். அது நான் அடுத்த நாள் மார்னிங் பார்த்துட்டிங்கன்னா எனக்கு ஃபோர் ஓ கிளாக் மேலே தூக்கமே வரல. எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சிட்டு குளிச்சுட்டு ரெஃப்ரெஷ் ஆகி சாமியெல்லாம் கும்பிட்டு வெளியே வரப்போ டைம் பார்த்துட்டிங்கன்னா சிக்ஸ் கிட்ட ஆயிடுச்சுங்க. அப்படியே ஒரு மாதிரி ப்ளசண்ட்டாக இருந்துச்சு டேவே. மாமாவுமே கரெக்டாக டக்குன்னு கூப்பிட்டாங்க, என்ன பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்புறம் நான் சொன்னேன், மாமா இப்போ தான் எந்திரிச்சு சாமி கும்பிட்டேன் அப்படின்னு. பட் இப்போ ஒரு பெரிய ஒரு இது என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா, நமக்கு வீடியோ கால் இருக்கிறனால நாங்கள் எங்கள் மாமாவை வந்து மிஸ்ஸே பண்ணாத மாதிரி இருந்துச்சு. நான் இப்படி நின்று கொஞ்ச நேரம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கவே பாப்பா எந்திரிச்சு வந்து ப்ரஷ் பண்ணா. அவள் ப்ரஷ் பண்ணிட்டு இருக்க இருக்கவே மாமா வந்து வீடியோ காலில் வந்துட்டாங்க. ஸோ நாங்கள் வீடியோ காலில் பேசிக்கிட்டே தான் வந்து கிச்சனுக்குள்ளே வந்து இன்னொரு இதில் வந்து வீடியோ கால் வந்து ஆன்லேயே தான் வச்சுருந்தோங்க. மாமாவுக்கு வந்து மாமா கூட பேசிக்கிட்டே தான் சமைச்சேன். ஸோ அவங்க இல்லை அப்படிங்கிற அந்த ப்ரெசன்ஸை வந்து மிஸ் பண்ணவே இல்லை. அவரும் அங்கே நாங்கள் சமைக்கிறத அவரும் சமைச்சாரு, நாங்களும் சமைச்சோம். இப்படி பேசிக்கிட்டே சமைச்சப்போ எங்களுக்கு செம்ம ஹாப்பியாக இருந்துச்சு. நான் நினச்சேன், இந்த மாடர்ன் டெக்னாலஜி வளர்கிறதுல எவ்வளோ ஒரு யூஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருந்தோம். அதே நான் அன்றைக்கி ரொம்ப சிம்பிளாக வந்து தயிர் சாதம் வந்து வெண்டைக்காய் பொரியல் தாங்க வச்சுருந்தோம். நான் இதனால இந்த இன்சிடெண்ட்லேருந்து நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் என்னென்னா, எல்லாத்தோட லைஃப்லேயுமே ஒரு அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும். அதே மாதிரி ஒரு பிரிவு வந்து லவ்வை வந்து இன்க்ரீஸ் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி நான் ஃபீல் பண்ணேன். Because பாப்பா அவ்வளோ அழுதா. எப்போவுமே இங்கே இருந்தால் மாமா கூட கொஞ்சம் சண்டை கட்டி அந்த மாதிரி ஏதாவது பண்ணிக்கிட்டே இருப்பாள். பட் அவர் கிளம்புறாருன்னு சொன்னதுலேருந்துட்டு அவங்க மேடம்க்கு அப்படி ஒரு அழுக. அப்போ தான் தெரிஞ்சிச்சு, சரி இவ எவ்வளோ தூரம் வந்து அவர் மேலே லவ் வச்சுருக்காரு. என் தம்பி ஊருக்கு போனப்போ அவள் அழுதா. அப்போ நாங்கள் வந்து அப்போ தான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தேன், ஓ பாப்பா வந்து இந்த மாதிரி ஃபீல் பண்ணி அழுகுறா அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் நான் வந்து அவள் ரொம்ப தேம்பி அழுதது எப்போ பார்த்தேன்னா, இவர் வந்து ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ட்ரெயின் ஏற்றி விட்டுட்டு வர்றப்போ அழுதது தான்.
இதெல்லாம் பார்க்குறப்போ ஓகே ஃபைன், நம்ம ஏதோ ஒரு விதத்தில் நல்ல விதமாக தான் குழந்தையில க்ரோத் பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு ஹாப்பினஸ் இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் காலையில் சாப்பிட்றதுக்கு பாப்பாவுக்கு வந்து வெறும் பணியாரம் சுட்டு கார சட்னி வச்சுட்டான். அன்றைக்குமே எனக்கு ஸ்கூல்ஸ் எல்லாம் இருந்துச்சு. நான் ஸ்கூல் போனப்போ வீடியோஸ் எடுக்க மறந்துட்டேன். இது வந்து ஈவினிங் ஈவினிங் வரப்போ பாப்பாவையுமே கூப்பிட்டு வந்துட்டு வந்தோடனே வந்து என்ன பண்ணேன்னா பேபிகார்ன் வச்சு சில்லி போட்டிருந்தேன். சில்லி போட்டு சாப்பிட்டு நைட்டுக்கு வெறும் தோசை தாங்க ஊற்றிருந்தோம். ஈவினிங்குமே கிளாஸ் இருந்துச்சு. ஸோ சில்லி போட்டு சாப்பிட்டு பால் இருந்ததில் டீ போட்டு குடிச்சிட்டு ரெண்டு பேரும் கிளம்பி ஓடியாச்சு. மாமா அங்கே என்ன பண்ணியிருந்தாங்கன்னு பார்த்துட்டிங்கன்னா, மாமா இந்த டூ டேஸாக சமையல் வந்து பயங்கரமாக கலக்கிட்டு இருக்காங்க. நானே தோர்த்து போயிடணுங்க அந்த அளவுக்கு செய்கிறாரு. நான் வந்து இந்த ஒரு டூ டேஸாக என்ன பண்ணுறேன்னா, அவர் இல்லைங்கிறனால ரொம்ப சிம்பிளான மெனு தான் செஞ்சு சாப்பிட்றேன். ஆனால் மாமா பார்த்துட்டிங்கன்னா சாப்பாடு வச்சு சாம்பார் வச்சுருந்தாங்க, ரசம், கீரை பொரியல், தயிர் அப்படின்னு பயங்கரமாக கலக்கி சமைச்சிட்டு இருக்காங்க. பாப்பா அதை பார்த்தோன்னே, அப்பா நான் பேசாமல் உங்கள் கூடயே வந்துடுறேன்ப்பா, இவ பாருப்பா வெறும் தாளிச்ச சாதமாக செஞ்சிட்ருக்கா அப்படின்னு சொல்லி இது பண்ணுறா. இதெல்லாம் இது பண்ணுறப்போ ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. அவர் மிஸ் பண்ணாமல் இருக்கோம் அப்படிங்கிற அந்த ஃபீலுமே அதிகமாக இருந்துச்சு. நான் இதில் வந்து மாமா என்ன ஃபுட்டெல்லாம் செஞ்சுருந்தாங்க அதை வேறு செஞ்சு எனக்கு ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் வேறு அனுப்பி கொடுக்குறாங்க. பயங்கர டெம்டிங்காக குக் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக நேரில் போயிட்டு அவரோட ஃபுட்டை வந்து கண்டிப்பாக நாங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிற ரிவ்யூவுமே உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி நிறையா சிஸ்டர் கேட்டிருந்த வீடியோஸ் எல்லாம் கண்டிப்பாக கண்டினியூஸாக போடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. மேக்கப் வீடியோ ஆகட்டும், ஸ்டிச்சிங் வீடியோஸ் ஆகட்டும், எல்லாமே இனி வரக்கூடிய நாட்களில் எல்லாமே போட்டுருவேன். ஏன்னா இப்போ ஹோலாக என்னோடய டைம் வந்து ஃப்ரீயாக இருக்க டைம் எல்லாத்தையும் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு வந்துட்டேன். எல்லா வீடியோஸுமே கண்டிப்பாக கண்டினியூஸாக வாட்ச் பண்ணி இதே சப்போர்ட் எனக்கு எப்போவுமே கொடுங்க. Thanks for வாட்சிங். இது எல்லாமே வந்து என்னோடய மாமா குக் பண்ண ஃபுட்டு தான். நீங்களுமே பாருங்கள், நான் தினம் தினம் மாமா என்ன ஃபுட்டு எடுக்க சமைச்சு எனக்கு இந்த மாதிரி அனுப்புகிறாங்களோ அது எல்லாத்தையுமே நான் ஷேர் பண்ணுறேன். உங்கள் வீட்டில் யாராவது வீட்டில் இருக்கவங்க தனியாக இருக்காங்க அப்படின்னா நீங்களுமே வந்து அவங்களுக்கு இந்த மாதிரி ஃபோனில் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து குக் பண்ணி வச்சுருக்கீங்களா அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். நான் ஃபோனில் சொல்ல சொல்ல இதெல்லாம் எங்கள் மாமாவே ப்ரிப்பேர் பண்ணிருந்து அதை நினைக்கிறப்ப செம்ம ஹாப்பியாக இருக்குது. இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்க பிடிக்கும்னா கண்டிப்பாக நம்ம சேனலை லைக் பண்ணி ஷேர்.